சொன்னா புரியாது, சொல்லுக்குள்ள அடங்காது, நீங்கெல்லாம் என் மேல வச்ச பாசம்.
அந்த படம்.
சரி, உங்க மக்களுக்கு அதிகமா பிடிச்சது எம்ஜிஆர் இல்லைங்களா? இப்ப எம்ஜிஆர் அவர்களுக்கு அடுத்து
அப்ப அடுத்தது விஜய் தான்.
தமிழ உலகம் எல்லாமே.
இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இல்லைன்னா உங்ககிட்ட நான் பாட்டு பேசினே இருப்பேன், நீங்களும் என்கிட்ட பேசினே இருக்கலாம். ஏன்னா ஒண்ணு ஒண்ணா உங்க ஆளு, உங்க மாவட்ட தலைவர் ஒண்ணு ஒண்ணா சொல்றாரு, நான் நாற்பதாயிரத்தை அவங்ககிட்ட கொடுத்துட்டேன், இதுல இருந்து நான் ஒரு காசு கூட எடுக்கலன்னு. நான் எதுவுமே கேட்கலங்க. ஏன்னா அவர் தப்பு பண்ண மாட்டாரு, யாரும் தப்பு பண்ண மாட்டீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவர் வந்து எல்லாரும் என்கிட்ட சொல்லுவாங்க, என்ன இது அடிக்கடிக்கு அவன் அவன் பாட்டு செலவு பண்ணிட்டே இருக்கான், என்ன எதுனாலும் கேட்கிறியா அப்படின்வாங்க. என்னயா அப்படின்னா, ஆனா நாங்க எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் நகரம் ஒன்றியம் கிளைன்னா எல்லாரும் சேர்ந்து செய்யறோம்னா இந்த லிஸ்ட்னு கொடுப்பாரு. நான் ஏதாவது கேட்கவும் முடியாது, எதுவும் சொல்லவும் முடியாது. ஆனா மத்தவங்க கேட்பாங்க, என்னதான் இது வாரத்துல ஒரு நாள் கூப்பிடுற, நீ நம்ம பக்கத்துல இருக்கிற கடலூர் இருபது இருபத்தி மூணு கிலோமீட்டர் மாதிரி சருன்னு எடுத்த வண்டி எடுத்த நேரம் நாமக்கலுக்கு வர, விழாவை முடிக்கிற சாயங்காலம் உடனே போற, என்னதான் இது ஒண்ணுமே புரியலையேன்னுவாங்க. அந்த அளவுக்கு நாமக்கல் கிழக்கு மாவட்டம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மனதார நான் திரும்ப திரும்ப பதிவு செய்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். மேற்கு மாவட்டமும் நாமக்கல்ல இருக்குது. நேற்றும் அவங்க வந்து அந்த உதவியெல்லாம் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்சி மாவட்டம் எல்லாருமே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நான் நீ போட்டி, நான் கிடையாது, மற்ற மாவட்டம் தான் உங்க செந்தில்நாதனுக்கு போட்டி. ஆனா போட்டியில முதல் வெற்றி கண்டிப்பாக செந்தில்நாதனுக்கு கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்
சிங்களாந்தபுரம் சதீஷ். சிங்களாந்தபுரம் சதீஷ். அடுத்து திருச்செங்கோடு ஒன்றிய தலைமை செல்வகுமார். திருச்செங்கோடு ஒன்றிய தலைமை. திருச்செங்கோடு நகர இளைஞரணி இப்ராஹிம்.